அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய், தளபதி விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க. பரந்தூர் ஏர்போர்ட்டை வந்து இவர் என்னத்தை போய் பார்க்க போகிறார்? அந்த போராட்டக்காரர்களை இவர் பார்த்து என்ன பண்ண போகிறார்? பார்க்காத அரசியல்வாதிகளாக எல்லா எதிர்கட்சிகளும் போய் பார்த்துருச்சு. அதிகாரம் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து ஜெயிப்பாங்க, அவ்வளோதான். அரசியல்வாதிங்க வந்து சும்மா நான் பண்ண போகிறேன் நீ பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு போகிறீங்க, அவ்வளோதான். வேறு என்ன பண்ண போகிறீங்க? எந்த விவசாயி வந்து எந்த அரசியல்வாதி காப்பாற்றினா, எந்த சினிமாக்காரன் காப்பாற்றினா? நடிச்சிடறான், போஸ்ட்டை போடுறான், சினிமாக்காரன் வாழ வச்சது பூரா விவசாயிங்க தான் வாழ வைக்கிறாங்க, மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க, அவ்வளோதான். எனிவே நேயர்களே, இது சம்பந்தமாக முழுசாக நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது ஏடிஎம்கே பீரியடில் வந்து இது பரந்தூர் விமான நிலையத்தை வந்து கையகப்படுத்தி எல்லாமே எவ்வளோ ஏக்கர் இத்தனை ஏக்கர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கையகப்படுத்தி எல்லாம் செட் பண்ணும்போது நமது மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவங்க வந்து தடை பண்ணாங்க. அவங்க தடை பண்ணி என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ண முடியாது சார். ஆளுகின்ற அரசுக்கு இருக்கிற அதிகாரம், எதிர்கட்சிகளுக்கு அதிகாரம் இருக்குது, இருந்தாலும் அவங்க அரசியல்வாதிங்க சார். அவங்க இதை விட்டால் என்ன வருமானம் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். மக்களே, என்ன வருமானம் இருக்குது சொல்லுங்கள் அரசியல்வாதிக்கு? சார், இந்த கான்ட்ராக்டில் வர்ற கமிஷனு, ரோடு போடுறதுல வர்ற கமிஷனு, ஒரு பில்டிங் கட்டுற கமிஷனு, இதை வச்சு தான் சில அரசியல்வாதிகள் வாழ்கிறாங்க. நான் எல்லா அரசியல்வாதிகளும் ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அரசியல் எதுக்காக நீ வர? மக்களுக்கு எதனா நல்லது பண்ண போறியா? ஒன்றும் கிடையாது. இல்லை எதனா ரோடு சில பேர் வந்து ரோடு போடுறேன்னு சொல்லி பில்லை போட்டு துட்டை வாங்கி சம்பாதிச்ச காலம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாம் எவ்வளோ பேர் வந்து போதைக்கு அடிமையாகி, சாராய்க்கு அடிமையாகி எவ்வளோ பேர் அங்கங்கே வெட்டிக்கிறான், குத்திக்கிறான். இதை வந்து யாரால் கட்டுப்படுத்த முடியுது? இப்போ கூட வந்து ராணிப்பேட்டையில் வந்து ஒரு போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் வந்து யதார்த்தமாக போய் கொளுத்திடுவாங்களா என்ன? முன் விரோதம் இருக்கும், அதனால் போகிறான், ஸ்கெட்சை போடுறான். நீ என்ன கொளுத்துனியா, நான் ஒன்று கொளுத்துறேன். அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஒரு ஸ்கெட்சை போடுவான், இவன் குடும்பத்தை அவன் கொளுத்துவான். இதில் போலீஸ் என்ன பண்ண முடியும்? அரசியல் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. யாரை கத்தி என்ன பண்ண முடியும்? நேற்று சொல்லிகிட்டு இருக்கார் யார்? அன்புமணி ராமதாஸ், என் மக்களெல்லாம் நான் வந்து அடுக்கிட்டு இருக்கிறேன், இல்லாட்டி என்ன நடக்கும் தெரியுமா? முன்பெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருந்தால் கொளுத்தி எடுத்திருப்பான்றார். ஏன் இப்போ என்ன கொளுத்தினா என்ன? அது மாதிரி யாருமே எதுவும் பண்ண முடியாது சார். எல்லாத்துக்குமே பைசா, காசுக்கு தான் அரசியல்வாதிங்க வேலை செய்கிறாங்க. மக்கள் தான் வந்து உழைச்சி அரசியல்வாதிகளை வாழ வைக்கிறோம். இந்த நாட்டை வரி பணத்தை கட்டி நாட்டை வாழ வைக்கிறோம் நம்ம. அரசியல்வாதிங்க என்ன பண்ணுறாங்க?
ஒன்றும் பண்ணுறது கிடையாது. திட்டங்கள் போடுறாங்க, திட்டங்கள் போட்டால் தான் சார் அவங்களுக்கு வருமானம். ஒரு அரசியல்வாதி இருக்கான், அவனுக்கு என்ன வருமானம் வருது? வட்டம் இருக்குது, மாவட்டம் இருக்குது, ஒன்றியம் இருக்குது. இவங்களுக்கு என்ன ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க கட்சிக்காரங்க என்ன அவங்களுக்கு வந்து சம்பளமாக கொடுக்க போகிறாங்க மாதம் மாதம்? கிடையாது. எந்த கட்சிக்காரனும் எந்த உதிரி கட்சிக்காரன் சீமா என்ன மாதம் மாதம் சம்பளமாக கொடுக்குறாரு? ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி இவங்க அரசியலை நடத்துகிறாங்க, அவ்வளோதான். பரந்தூருக்கு போய் இவர் என்ன பண்ண போகிறாரு? விஜய் என்ன பண்ண போகிறார்? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னென்னா, விவசாயா நீ என்ன விலை அங்கே போயிட்டுருக்கு? 20 அடி ரோடு இருக்குது, 60 அடி ரோடு இருக்குது, 80 அடி ரோடு, ரோடுக்கு ஏற்ற மாதிரி விலை போகுது ஒரு சென்ட்டு. ஸோ அதை வந்து அரசியல்வாதிங்க நிர்ணயம் செய்து, இந்தப்பா 25 அடி ரோடு இந்த இடத்துல வந்து 25,000 ரூபா போகுது, 40 அடி ரோடு 40,000 ரூபா போகுது, 1 லட்சம் போகுது சென்ட்டு. அந்த மாதிரி பேசிக்கில் என்ன உண்மையாக மார்க்கெட் ரேட் போதும் அந்த ரேட்டை வந்து நீ சிப்காட்டுக்கு எடுத்துக்கோ, ஏர்போர்ட்டுக்கு எடுத்துக்கோ, எதுவாக இருந்தாலும் அந்த ரேட்டை போட்டு கொடு. கைட்லைன் வேலைக்கு ரேட்டு போட்டு கொடுத்தா அவன் மோசம் போயிடுறான். நீ ஏர்போர்ட்டு வச்சு சம்பாதிக்க தானே போகிறேன், ஆனால் ஒன்ஸ் அவன் விற்றுட்டான்னா அவன் என்ன சம்பாதிக்க போகிறான்? விவசாயி சொல்லு பார்க்கலாம், என்ன ஏன் சம்பாதிக்க போகிறான் அந்த விவசாயி? ஒன்றுமே கிடையாது. இங்கே அவன் ஏர்போர்ட் இருந்தது, அவன் போச்சுப்பா, என் தாத்தா பொழைச்சேன், எங்கள் அப்பா பொழைச்சான், நான் பொழைச்சேன், புள்ள பொழைச்சேன், எல்லாத்தையும் போச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறான். அநியாய ரேட்டு கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லுவான். நியாயமான ரேட்டு அவனுக்கு தெரிஞ்சு நீ கொடுத்தியன்னா அவன் இல்லைப்பா எடுத்தாங்க, நியாயமான ரேட்டு கொடுத்தாங்க, இன்றைக்கி அந்த ரேட்டை வச்சு வெளியில் போய் நான் நல்ல இடத்துல ஒரு இடத்த வாங்கினேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். ஆனால் இவன் கொடுத்த கைட்லைன் வேலைக்கு என்னால் வெளியில் போய் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி வேதனையாக அழுதுட்டு போவான். அந்த வேதனை என்ன ஆகும்? உன் குடும்பத்தை வந்து அழிக்கும். அதனால் இந்த விஜயா இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், எந்த உதிரி கட்சியாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்தை அரசாங்கத்துக்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.